வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதில் நேற்று வந்து நம்ம சூப்பராக தான் கொடுத்தோம். 1ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு ஃபுல் டிஜிட்டே நமக்கு கிடச்சிது. யாராவது நேற்று வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள். நேற்று கொடுத்துருக்கோம், சூப்பராக கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கட்டாயமாக ஆட்டத்தில் வரணும். கொடுத்ததே 4 நம்பர் தாங்க, அதுக்கு மேலே கொடுக்கலங்க. 4 நம்பர் தான் கொடுத்தோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம கொடுக்குறோம். அதுதான் வந்துச்சு இன்றைக்கி. சூப்பராக ஒரு ஃபுல் டிஜிட்டே வந்துச்சு. 1 5 5ன்னு வந்துருச்சு இன்றைக்கி. அதுதான் நம்ம நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். கொடுத்த 4 நம்பரில் 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்தா 3 நம்பருமே கன்ஃபார்மாக வந்துருச்சு சூப்பராக. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்னு பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முதல்ல இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன நம்பர் எடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம்னா 5ஆம் நம்பர் சூப்பராக எடுத்திருந்தாங்க. 2 நம்பருமே நம்ம நேற்று தான் சொல்லிகிட்டு இருந்தோம். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் 5ஆம் நம்பர் எடுத்து நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் வின்னிங் கொடுத்தாங்க. நல்ல வின்னிங் தான். நம்ம நேற்று சொல்லிட்டு தான் இருந்தோம். கண்டிப்பாக வந்து 5ஆம் நம்பர் ஆடுவாங்க. அதிகபட்சமாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 20 ரூபாய்க்கு பக்கமாக போகுது. கண்டிப்பாக நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்ங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் ஒவ்வொரு ட்ராவும் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஆடிந்தாங்க. பட் அதே மாதிரி 1ஆம் நம்பர் நம்ம சொல்லாமல் இருந்தோமா நேற்று 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னோம். கண்டிப்பாக 1ஆம் நம்பர் ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9ஆம் நம்பர் வந்தாலே 1ஆம் நம்பர் வந்துடும். அது எங்கே வருதுன்னு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அதே தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா 9ஆம் நம்பர் வந்தாலும் 5ஆம் நம்பர் கட்டாயமாக வரும். அப்படி தான் நம்ம கொடுத்தோம். 9 8க்கு 1 8க்கு 5 இந்த 2 நம்பர் தாங்க செம்ம பெனிஃபிட்டுங்க. ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டாங்க. இந்த 2 நம்பருமே கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு. வேறு எந்த நம்பர் வரல. அருமையாக நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து இந்த 2 நம்பரை பேசிக்காக வச்சு தான் நமக்கு ஆடுறதுக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 20ஆம் தேதி 20/2/2025 நம்ம karunya +561. சரிங்களா? இந்த 561வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இந்த 561ல் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 0 இன்றைக்கி வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் 8, சி போர்டில் வந்து 35 நாளாக ரெண்டில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வந்து 1ஆம் நம்பர் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் சி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னா கூட பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 33, சி போர்டில் 6 நாள் தான் ஆச்சு. 26 நாள்னு போட்டு வச்சுருக்காங்க. அது தப்பு. சரிங்களா? 26 நாளாக இல்லை, வெறும் 6 நாள் தான் ஆச்சு. இங்கே பாருங்கள், இங்கே அடிச்சுக்காங்களா 1 2 3 4 5 6 7 8, 8 நாள் தான் ஆச்சு. பட் ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து மாற்றி போட்டிருக்காங்க 6 நாள்னு. பட் இல்லை, நமக்கு வந்தது நான் 6 நாள் தான் ஆச்சு. 6 நாள் 7 நாள் ஆக போகுது, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போல் 5, பி போர்டில் 12, சி போர்டில் 18. இது வேணால் கரெக்டு. இது 3 போர்டு 2 போர்டுமே அதிகமான பெண்டிங் தான். 3ஆம் நம்பர் நமக்கு எங்கே வந்துச்சு? பி போர்டில் கிட்டத்தட்ட வந்து நமக்கு பம்பரில் வந்துச்சு. அதுக்கப்புறம் 3 நம்பர் வரல, அதுலேயும் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி சி போர்டில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக போன மாதத்துலேருந்தே நமக்கு வரல 3ஆம் நம்பர். அப்போ 3ஆம் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் 3ஆம் நம்பர் ஆட்டம் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 11, சி 18, சி போர்டில் வந்து உங்களுக்கு 11. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸாக வந்து 2 போர்டு பெண்டிங்னு எடுத்திங்கன்னா எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். 2ஆம் நம்பரு 2 போர்டு பெண்டிங்கில் ஒரு போர்டு தான் பெண்டிங், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு போர்டு தான். 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பரு 2 போர்டு பெண்டிங்கு, 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு, அப்படி தான் நம்ம கணக்கில் வருது. இதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 6, 18, 11. அதே மாதிரி பி போர்டில் வந்து 2 0 0, இன்றைக்கி வந்து 0 0. அதே மாதிரி ரெண்டாம் நாள் 22 நாளாக பி போர்டில் நிற்கிதா, ஏ போர்டில் நிற்கிது. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, சி போர்டில் 3. அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் 4. அடுத்து வந்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் உங்களுக்கு 2. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15, சி போர்டில் வந்து நமக்கு 10. சரிங்களா? பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருந்துச்சு. சரிங்களா? அதில் வந்து இப்போ அதையும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 500 600 அப்படிங்கிற நம்பரில் நமக்கு RR கிடச்சதில் அதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் நேற்று முந்தின நாள் 0 வந்து எடுத்திருந்தாங்க, அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரெண்டு ரெண்டு போர்டு பாருங்கள். இதில் வந்து 0 2 போர்டு பெண்டிங்கா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கா, 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்க. நமக்கு அந்த 3 போர்டு தான், 3 நம்பர் மட்டும் தான் நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. மற்றதெல்லாம் ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. 2ஆம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அது 26 தப்பாக போட்டிருக்காங்க. அது வெறும் 6 நாள் தான் ஆச்சு வந்து, நீங்கள் 6 நாள் 7 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் எது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு மெயினாக பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாளைக்கு வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு karunya ப்ளஸ் இல்லையா, 20ஆம் தேதி karunya ப்ளஸ். போன வாரம் என்னங்க ஆடினாங்க karunya ப்ளஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 562வது ட்ரா. சரிங்களா? 562ல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா போன வாரம் karunya ப்ளஸில் 299, அதுக்கு அடுத்தது வந்து 480, அது 2 நம்பர் தான் கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி நாளைக்கும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோட கணக்கு. எனக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது பார்ப்போம். சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அடிச்சிருந்தாங்க அப்படின்னா சிம்பிளாக 155 இதுதான் அடித்தாங்க இல்லையா? இந்த 155லேருந்து நாளைக்கு வரக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப முதல் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் 1க்கு 2ன்னு வரலாம். அதே மாதிரி 5க்கு 2, அதே மாதிரி இந்த 5க்கு 2, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும், வர வேண்டிய நம்பர். சரிங்களா? ஏன் வருது அப்படின்னா 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அப்படி தான் கணக்கு. ஆனால் இதில் வந்து வேறு மாதிரி என்ன கணக்குனா, இப்போ ஒரு 5ஆம் நம்பருக்கு ஒரு 2ஆம் நம்பரும், ஒரு 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பரும் மேட்ச் ஆகலாம். ஆனால் நம்ம எப்போயுமே அப்படி கொடுக்க மாட்டோமே. எப்படி கொடுப்போம்னா எப்போயுமே வந்து நம்ம பவர் போட்டோம்னா ஒரு போர்டு மட்டும்தான் பவரில் கொடுப்போம், ரெண்டு போர்டு பவரில் கொடுக்க மாட்டோம். இப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ 7ஆம் நம்பர்னு வருதுன்னா 7ஆம் நம்பர் மட்டும்தான் கொடுப்போமே, 2ஆம் நம்பர் கொடுக்க மாட்டோம். இப்போ 2ஆம் நம்பர்னு வந்துச்சுன்னா 2ஆம் நம்பர் மட்டும் தான் கொடுப்போம், 7ஆம் நம்பர் கொடுக்க மாட்டோம். புரியுதுங்களா? ஆனால் இந்த ட்ரா அப்படி கிடையாது. இந்த ட்ரா டபுள்ஸு. அப்படி இருக்கும்போது ஒன்று வந்தால் இந்த 2ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வரலாம், இந்த 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வரலாம். இப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கணக்கு வருது. அந்த மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். நான் அப்படி கொடுக்க போகிறதில்ல. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றி போடணும், இல்லைங்க 2ஆம் நம்பர் வராத இடத்துல 7ஆம் நம்பர் வரப்போகுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க. புரியுதுங்களா? அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 9 நம்பர் 1க்கு 9, 5க்கு 9, 5க்கு 9. ஏங்க 9 நம்பர்? ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம நேற்று கொடுக்கும்போது 9க்கு பி போர்டு 9 நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. அதுலேயே டபுளாக ஆடிட்டாங்க. 0க்கும் 5ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க, 9க்கும் 5ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் நம்ம கெஸ்ஸிங் கரெக்ட், 5ஆம் நம்பர் கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தோம், அது வந்துருச்சு. ஸோ சூப்பராக வந்துச்சு. 1ஆம் நம்பர் நம்ம யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய நம்பர் தான். யூஸ்ஃபுல்லாக நம்ம 1ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இந்த பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க. அது இந்த கணக்கு நம்ம கொடுத்துருந்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங். அடுத்து வந்து 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க, 1க்கு 3, 5க்கு 3, அதே மாதிரி இந்த 5க்கு 3. இப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு இதுலேருந்து வருதான்னு பாருங்கள். ஒரு 5ஆம் நம்பருக்கு ஒரு 3ஆம் நம்பர், ஒரு 5ஆம் நம்பருக்கு ஒரு 3. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3ஆம் நம்பர் நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். எப்படின்னா 1க்கு 3, 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதுவும் நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நாளைக்கு இதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12, 18ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? எப்படி இருந்தாலும் அது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்குது, இல்லை எனக்கு இந்த மாதிரி வராதுங்க இந்த மாதிரி வருங்க நீங்கள் நினச்சிங்கன்னா எடுங்க. எனக்கு அதான் வருது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு நம்பர் என்ன நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பாருங்கள், அது பவரில் வர மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காமிச்சிது.
உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்னு பாருங்கள். இல்லை வேண்டாம், நீங்கள் அப்படியே 9 நம்பரே வைக்கிறேன் அப்படின்னா 9 நம்பரே வச்சுக்கோங்க. 0 எடுத்துங்க. 1க்கு 0, 5க்கு 0, இதுக்கு 0. இப்படி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இப்படி தான் மாறி வரணும் அப்படின்னா 2 9 3ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இது மாதிரி அதாவது 293 அப்படிங்கிற நம்பர் முதல் ப்ரையாரிட்டியை நம்ம எதிர்பார்க்குறோம். பட் இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர்னால் இதோட பவர் எடுத்து 7 நம்பர் வைக்கலாம், இல்லை இதோட பவர் எடுத்து 0 0 வைக்கலாம். அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த 4 நம்பருக்குள்ளேயே இந்த டா மேட்ச் ஆயிடணும். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா இது karunya ப்ளஸ். நீங்கள் என்ன தான் தலைகீழ நின்று எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. நம்ம கணக்கே ரொம்ப சுத்தமாக வந்தால் கூட நமக்கு ஏதாவது 2 நம்பர் சேஞ்ச் பண்ணி விட்ருவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.